அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். cheyyurல நம்ம ஏற்கனவே ஒரு முறை ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தோம், செயின்ட் எக்ஸ்பெரி ஸ்கூல் கிட்ட போகிற வழியில் அந்த குளவி கூண்டு இருக்குது, செங்குளவின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம போயிட்டு பார்க்கும்போது அந்த தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கிட்ட சொல்லும்போது, இது மகா கொடுமையான குளவி, இதை நீங்கள் உடனடியாக என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அது ஏதோ கிருஷ்ணாயில் அது இது மட்டும் செலவு வாங்கி கொடுங்க, மற்றபடி எந்த பணமும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நியாயமாக அவர்களுடைய வேலையை சிறப்பாக செய்து முடித்தார்கள். அந்த அதிகாரிகளுக்கு மிக்க மிக்க நன்றி. நண்பர் அவர்களோட சேர்ந்து போயிட்டு அதை பண்ணோம். நண்பர் சண்முகம் அவர்கள் வந்தார், அவர் மூலமாக போயிட்டு இதை பேசினோம். பேச நானும் அவர் தான் போனோம். அந்த குளவிகள்லாம் அழிச்சிட்டாங்க. அதன் பிறகு நல்ல செயல் cheyyurல இருக்கக்கூடிய ஊராட்சியில் எதையுமே எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப வருத்தத்தக்க செயல். சரி ரைட்டு, ஊராட்சி மன்றம் செய்ய தவறிய செயலை அன்றைக்கி நம்ம செஞ்சோம், ரைட்டு, அதை விட்டுருங்க. அடுத்ததாக இப்போது ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம நண்பர் ஒருத்தர் போயிட்டு இருக்கும்போது குளவி கொட்டிடுச்சு. குளவி கொட்டி தலையிலேயே ஃபோர்ஸாக ஒரு பத்து குளவிக்கிட்ட வந்து அப்படி அப்படியே கொட்டின உடனே அவருக்கு தலையெல்லாம் வீங்கி போச்சு. எனக்கே கஷ்டமாக இருந்தது. போய் பார்க்கும் பொழுது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப தலையெல்லாம் வலிக்குதுடான்னு சொல்கிறான். சொன்ன உடனே நான் என்ன பண்ணுறேன், டாக்டரை ஃபோன் பண்ண உடனே டாக்டர் வர்றாரு. வந்துட்டேன் சார், நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உள்ள வந்துடுவேன்னு சொல்லிட்டு சீஃப் டாக்டர் வர்றாரு. வந்து பார்த்து அந்த என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பல்ஸ்லாம் செக் பண்ணிகிட்டே இருக்காரு. எனக்கு பிபி பார்க்குறேன் சார், பிபி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நான் குறைக்க பார்க்குறேன், அது எதாவது ஃபா ஏன்னா நம்ம வெளியே ரெஃபர் பண்ணால் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம இங்கேயே சரி பண்ணிக்கலாம்னு சொல்கிறாரு. அந்த ஒரு நம்பிக்கையோட அந்த நண்பர் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே வீட்டுக்கு போயிட்டார். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அங்கே மறுபடியும் குளவி கொடுக்க வந்தது, ஒருத்தர் கொட்டி இருக்குது தாக்கி இருக்குன்றதெல்லாம் பற்றி கவலையே படாமல் இங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி நிர்வாகம் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்னு தெரியல. மறுபடியும் ஒரு ரெண்டு தன்னார்வலர்கள் தான் போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட நபரும் சரி இன்னொருத்தரும் போயிட்டு அங்கே மறுபடியும் அந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இது வேறு இடத்துல இருந்திருக்கு, அந்த இடத்துல போயிட்டு மறுபடியும் அழித்து இவ்வளோ ஒரு செயலை செய்திருக்காங்க. எங்கள் பஜார் வீதியில் தண்ணி வரலைங்க, கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக தண்ணி வரல. அது சம்மந்தமாக எது பேசி பார்த்தாலும் நடக்கலை. வார்டில் பத்தாவது வார்டில் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த வார்டு மெம்பர் இல்லை, அவங்க இப்போ பாவம் இறந்து விட்டார்கள். அந்த ஊராட்சி நிர்வாகம் தான் அதை செய்யணும். வார்டு மெம்பர் இல்லைன்னுமா அந்த ஊராட்சி நிர்வாகம் செய்யணும். அவர்களால் அதை செய்ய முடியல. செய்யாமல் இன்னைக்கு வரைக்கும் தண்ணி வராமல் இருக்கு. மன்ற தலைவர் மரியாதைக்குரிய பாபு ஆசிரியர் அவர்கள், அவர்களுடைய ஆட்சி காலம்லாம் பொற்காலம். நம்ம காலையில் எந்திரிச்சு வந்தோம்னா பார்த்தோம்னா ரோட்டில் இருப்பார், பெருக்கிறாங்களா என்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார். இப்போ இருக்கக்கூடியவர் கண்ணில் பார்க்கணுன்னா பெரிய அதிசயம்தான். ஏன்னா எஸ்பிஎல் கம்பெனிக்கு வேணால் அனுமதி லெட்டர் கொடுப்பாங்க, நம்மளெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. மக்கள் எப்போ எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். வருந்தத்தக்க செயல். ஆனால் அந்த பாபா ஆசிரியர் அவர்களுடைய காலத்தில் ரோட்டில் நிற்பார், ரோட்டில் நின்று பார்த்துட்டே இருப்பார், எல்லாத்தையும் எல்லாம் நடக்குதாமா பின்னாடி கை கட்டி வாக்கிங்காகவே போவார். ஏன் இதுக்கு முன்னாடி கோவா மீசை அவர்கள்னு சொல்லுவாங்க, அவர்களுடைய ஆட்சி காலமாக அருமையான ஆட்சி காலமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி இவர் சீதாலட்சுமின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க ஆட்சி காலமாக அருமையாக இருந்தது. இதுக்கு முன்னாடி cheyyurஐ வந்து நல்லபடியாக ஊராட்சி மன்ற தலைவர்கள் விளக்குகள் ஆங்காங்கே எரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஊராட்சி மன்ற நிர்வாகத்தால் அவர்கள் செய்ய தவறிய ஒரு சில விஷயங்களை செய்யூரில் இருக்கக்கூடிய மக்கள் நலன் விரும்பிய இளைஞர்கள் ஒரு சிலர் கையில் எடுத்து செய்வது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அதே நேரத்தில் ஊராட்சி நிர்வாகம் செய்ய தவறிய செயலுக்காக ஊராட்சி மன்றத்தை வன்மையாக ஊராட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவரை மற்றவர்கள் எப்படி செயல்படுறாங்கன்னு தெரியல. துணைத் தலைவர் கூட அவரால் முடிஞ்சதை அவர் செயல்பட்டு இருக்காருன்னு கேள்விப்படுறோம். மற்ற ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள்லாம் அவர்களுடைய செயல்களை அவர்களுக்கு என்னென்ன முடியுமோ அதை செஞ்சிட்டு இருக்காங்க. தலைவரின் செயல்பாடு ரொம்ப வருந்தத்தக்க செயலாக இருக்கிறது. தலைவர் செய்ய தவறிய பல விஷயங்களை இளைஞர்கள் செய்து கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது. மற்ற ஊராட்சி மன்ற நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள் அவர்களுடைய பணியை செவனே செய்வது மனதிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. இருந்தாலும் பணி செய்ய தவறிய தலைவர் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறோம், தயவு செய்து அவருடைய பணியை தொடர்ந்து சிறப்பாக இருக்கக்கூடிய காலங்கள் எவ்வளோ காலம் தெரியல, ஊராட்சி மன்ற நிர்வாகத்தின் காலம் எவ்வளோ காலத்தில் முடியுன்றது தெரியல. இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய பணியை செய்யுங்க. நாம் பலமுறை தொடர்பு கொண்டு பலமுறை பல விஷயங்களை சொல்கிறோம். எந்த விஷயம் சொன்னாலும் அதை செய்கிறது இல்லைன்றதுனால தான் காணொலி வாயிலாக இதை சொல்கிறோம். என்ன ரியாஸ் பக்கத்தில் தானே இருக்க, போய் சொல்லாமே இது சொன்னோம். இருப்பதற்கு இருக்கைகள் இல்லைன்றதை சொல்கிறோம்.
பஸ் ஸ்டாண்டில்.
அது காதிலே போட்டுக்கிற மாதிரி தெரியல. அதுக்கான ஆர்டர் வந்திருக்குன்றாங்க, பண்ணுறேன்றாங்க. இதெல்லாமே கடந்த நாலு நான்கு ஐந்து மாதங்களாக போயிட்டுருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? சரி அருமை உறவுகளே, செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்லதை செய்து கொண்டிருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை வாழ்த்துவோம். செய்யாதவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம், தயவு செய்து உங்களுடைய கடமையை நிறைவேற்றுங்கள். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.